சரி, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் வந்து நம்ம நார்மலாகவே எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வெஜிடபிள் பகோடாவது நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்தால் தான் கிடைக்கும்ன்றது. சிக்கன் பிரியாணி தனியாக இருக்குது. சிக்கன் பிரியாணியை கூட தாலிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, என்ன பண்ணுறது? அதனால இந்த கடையில் வந்து எல்லாமே கிடைக்குது. நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் வேட்டை பிடிக்கணும்னா இந்த இடத்துக்கு வந்துருங்க. ஒரு அஞ்சு கடை இருக்குன்னா அதில் நாலு கடை வந்து வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் தான். இந்த மாதிரி நான் நொறுக்கிக்கிட்டே இருக்கலாம், போகிறதே தெரியாது போல.
Thank you.
ம்
Excuse me, not eat now.
Okay.
You wait fifteen minutes.
Oh, fifteen minutes.
You finish. Yes.
மக்களே இங்கே பாருங்கள், நம்ம இன்னைக்கு வந்து இந்த வியட்நாம் ஸ்ட்ரீட்டில் நம்ம வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் துரியன் சாப்பிட்டாச்சு. அப்படியே நம்ம நடந்து வரும்போது நிறைய ரெண்டு மூணு இந்தியன் ரெஸ்டாரண்ட் பார்த்தோம். ஆனால் வந்து எங்கேயுமே மேங்கோ லஸ்ஸி வந்து வெளியிலேயே மெனுவில் போடல. அதனால் வந்து இந்த இடத்துல மேங்கோ லஸ்ஸி போட்டிருந்தாங்க. சரி, மேங்கோ லஸ்ஸி சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதேமாதிரி நம்ம பட்ஜெட்லேயே இருந்து ஐம்பத்தஞ்சு வியட்நாம் டாலர், அதான் டவுன் அதில் போட்டிருந்தாங்க. ஓகே, அதனால் எனக்கு ஆசையாக இருந்தது. ஆனால் உள்ளே வந்த உடனே நம்மளை வந்து உபஸ் உபசரிக்கிற மாதிரி உடனே வந்து யாருமே இல்லை கடையில். ஆக்சுவலாக நம்ம தான் இருக்கோம் இப்போதைக்கு. அதனால் உடனே தண்ணி எடுத்து வந்து வச்சுட்டு அப்புறம் மெனுலாம் இது பண்ணிட்டு பணிவாக வந்து என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். எனக்கே கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்து கேட்கறதுக்கு. ஏங்க எனக்கு வெறும் மேங்கோ லஸ்ஸி மட்டும் போதுங்க அப்படின்னேன். அவர் என்ன நினச்சிருப்பாரு தெரில. அதுக்கப்புறம் சரி சரி இன்னொன்று நம்ம ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கிறதுலேயே ரொம்ப சீப்பாக இருந்தது வந்து ஒன்று வந்து இது ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு, அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் பகோடா. சரி, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் வந்து நம்ம நார்மலாகவே எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வெஜிடபிள் பகோடாவது நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்தால் தான் கிடைக்கும்ன்றதுக்காக அது சொல்லியிருக்கு. வெஜிடபிள் பகோடா வந்து எயிட்டி நைன் Vietnam டாலர் போட்டிருக்காங்க, எயிட்டி நைன் கே தௌசண்ட். ஓகேங்களா. அதுக்கப்புறம் மேங்கோ லஸ்ஸி வந்து ஐம்பத்தஞ்சு போட்டிருக்காங்க. நமக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கு போல, ஒரே சத்தமாக இருக்காங்க, போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு போல மேங்கோவை. எந்த அளவு இருக்குன்னு தெரியல எனக்கு சத்தியமாக. இந்த கடையை பற்றி நான் கேள்வி கூட பட்டது கிடையாது. நம்ம நடந்து வரும்போது பார்த்தேன். சரி அதனால சாப்பிடலாம்னு சொல்லி வந்திருக்கேன். கடை பேர் வந்து ஆர் ஆர் அப்படின்னு போட்டிருக்கு. மிடில் ஈஸ்ட் குசின் அப்படின்னு போட்டிருக்கு. Indian and Middle East cuisine. பாருங்க, ப்ரைஸ் எல்லாமே ஓரளவு அஃபோர்டபுள் மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் மெயினாக இங்கே வந்த உடனே நமக்கு தந்தது இதுதான் லஞ்சு தாலி. பாருங்க, தாலி மீல்ஸ் மாதிரி தராங்க போல். ப்ரைஸ்லாம் பாருங்க, ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே within two hundred thousand Vietnam தான் அதுக்குள்ளே தான் இருக்குது. பாருங்க, சிக்கன் பிரியாணி தனியாக இருக்குது. சிக்கன் பிரியாணியை கூட தாலிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, என்ன பண்ணுறது? ஓகேங்களா, அது இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே மெனு நிறைய இருக்குதுங்க. ஆக்சுவலாக நிறைய இருக்குது பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்குது, நிறைய வச்சுருக்காங்க. எத்தனை பேஜ் இருக்குது பாருங்க. ஓகேங்களா, இப்படி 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 ரகரகமாக இருக்குது. சிக்கனு, மீன், எறா அப்படின்னு எல்லா ஐட்டமும் கிடைக்குது. ஆனால் நான் ஒன்று நோட் பண்ணேன், இந்த இடத்துல வந்து நம்ம வரும்போது நிறைய வந்து வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டாக தான் இருக்குது. நிறையா ஒரு அஞ்சு கடை இருக்குன்னா அதில் நாலு கடை வந்து வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் தான். இந்த மாதிரி நான்வெஜ் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் நினைக்கிறேன், என்னன்னு தெரில. ம் அதனால் இந்த கடையில் வந்து எல்லாமே கிடைக்குது. நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் வேட்டை பிடிக்கணும்னா இந்த இடத்துக்கு வந்துருங்க. ஓகேங்களா. மிடில் ஈஸ்டர்ன் குசைனும் போட்டிருக்காங்க. ஓகே, சரி சாப்பிடுவோம், வந்துருச்சு. Thank you. Okay, mango lassi பாருங்க, சூப்பரு, thank you. அவ்வளோதான். சரி குடிச்சு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பாருங்க. Okay, thank you thank you thank you. தூக்கிட்டாப்ல மெனுவை குடிப்போம்.
ம் வெரி குட், சூப்பராக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குங்க. ஒரிஜினலாக மாம்பழம் போட்டு பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க பாருங்க. ஷூ வா, நல்ல கன்சிஸ்டன்சியோட நல்லா இருக்கு. கொஞ்சம் அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்குது, நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. ம் தாராளமாக குடிக்கலாம். ஐம்பத்தஞ்சு வியட்நாம் டான் வந்து ரொம்ப கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. வெயிலுக்கு எதமாக இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்கு இந்த மாதிரி ஒரு ஏசி ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து குடிக்கணும்னா சொல்ல வேணும். நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டால் சூப்பராக இருக்கும் இப்படியே. ஆனால் அடிப்பன். சரி, வெஜிடபிள் பகோடாக்காக வெயிட்டிங்கு. வந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்க.
அப்படியே வாங்க, சும்மா கடையை ஒரு ரவுண்டு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன். நல்லா அழகாக இன்டீரியர்லாம் பண்ணியிருக்காங்க, நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் கடையில் தான் ஆளை காணோம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்றத ரியலாக அவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து எந்த ப்ரொமோஷனுமே கிடையாது நமக்கும் அவங்களுக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து வெயிட்டிங்கு. நம்ம ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஃபுட்டு, ஒன்று வந்து மேங்கோ லஸ்ஸி, இன்னொன்று பகோடா. ரெடி ஆகிட்டோன்னா ஆரம்பிச்சிடுவோம்.
ம் இங்கே பாருங்க, வந்துருச்சு நம்மளோட பகோடா வந்துருச்சு. பாருங்க பகோடா, ஓகேங்களா? இது ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. என்னடா காய் இல்லையா அவங்கக்கிட்ட? ஆ ம் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் மேலே மாவு தடவி தந்துட்டானுங்களா? ம் ஆ இதோ வருது ஆனியன். வா வா, சூப்பராக இருக்கு இந்த சட்னி. ஆனால் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கு. இது இல்லாமல் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம் ம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக சுட சுட போட்டு தந்துருக்காங்க நம்ம கேட்ட ஒன்று. லைட்டாக கார சைடு சாப்பிட்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வருது இது சாப்பிடும்போது. ம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த புளிப்பு அதிகமாக இருக்குது, அதனால் வந்து லைட்டாக சுட்டு சாப்பிடுங்க, இல்லைன்னா வெறும் வாயில சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். மின்ட்டு சட்னி தான், ஆனால் புளிப்பு அதிகமாக இருக்குது.
Chị em cứ đi tí nữa chị nó ấy thì chị đây em đi sẵn rồi chị cầm ra để mẹ để đấy.
எண்பத்தி ஒம்பது வியட்நாம் டொங்கு, எண்பத்தொம்போதாயிரம். இது நொறுக்கிக்கிட்டே இருக்கலாம், போகிறதே தெரியாது போல். ம் இந்த சட்னி வந்து நல்ல காம்பினேஷன் தான் ஆக்சுவலாக. ஆனால் புளிப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வெறும் வாயிலே அழிச்சு நொறுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே டேஸ்ட்டு குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது, எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அது முக்கியமான விஷயம். ஏன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட் நம்ம நிறைய எடுத்துகிட்டு போவோம், ஆனால் அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமான்றது கேள்விக்குறி தான். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. அதனால நான் ஃபஸ்ட்டு இதை சாப்பிடும்போது எனக்கு பயங்கரமான இம்ப்ரெஷனு மேங்கோ லஸ்ஸி. ம் குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க, வேற மாதிரி இருக்குது. இது வந்து சட்னி மட்டும் கொஞ்சம் சொதப்பிடுச்சு, மற்றபடி எல்லாமே சூப்பர். அதனால் இதுக்கு எவ்வளோ கொடுப்பேன்னா ஹண்ட்ரடுக்கு வந்து மேங்கோ லஸ்ஸிக்கு நைன்ட்டி கொடுப்பேன், இதுக்கு வந்து எயிட்டி ஃபைவ் கொடுப்பேன். ஏன்னா சட்னி கொஞ்சம் சொதப்பிடுச்சு. சட்னி மட்டும் கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துருப்பேன், அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். ம் சூப்பர். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, பக்கத்தில் வீக்கெண்ட் நைட் மார்க்கெட் இருக்குது இங்கே, அது போக போகிறோம். ஆனால் வந்து அது எப்படினாலும் நைட் மார்க்கெட்டுன்றது வந்து அஞ்சு மணி போல தான் பொறுமையாக திறப்பாங்க. இப்போ வந்து ஒரு நாலு மணிக்கிட்ட தான் ஆகுது, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. அதனால் அப்படியே டைம் ஓட்டுவோம், ஷாப்பிங் ஏதாவது பண்ணிவிட்டு அப்படியே சுற்றுவோம், அதுக்கப்புறம் அங்கே போவோம். ஓகேங்களா? சரி, வெயிலும் கொஞ்சம் கொடுமையாக இருக்குது இப்போது. ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே பொறுமையாக அதை நொறுக்கணும்னா அப்படியே வெளில போகலாம். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பை பாய். ம் இதை மறந்துட்டேனே, நம்ம அந்த கடையில் வாங்கினோம் பாருங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே வேலை செய்கிறவங்க வந்து இந்த மாச்சி, இந்த ஸ்வீட்டை வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு சாப்பிட சொன்னாங்க. ஏன்னா வந்து இது ஃப்ரோசனாக இருக்குது அப்படின்றதுக்காக. ஃப்ரோசனாக இருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்காது டெக்ஸ்டர், அதுக்காக. ஓகேங்களா? பா, லட்டு மாதிரி இருக்குது, சூப்பராக அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ம் இது வந்து நாற்பது நாற்பதாயிரம் வியட்நாம் டோங்கு வாங்கினோம். சாப்பிட்டு பார்ப்போமா? ஃபஸ்ட் பைட் எடுப்போம். ம் ஆனால் மேங்கோ லஸ்ஸி அளவுக்கு இல்லை, இது மேங்கோ தான், அதில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கூட வரல இல்லை ஃப்ளேவரு, ரொம்ப சுமாராக இருக்குது. இதை சாப்பிடாம நான் இதை சாப்பிட்டு வந்தேன்னா அப்படி சொல்லியிருப்பேன் இதுக்கு ரிவ்யூ. இதை சாப்பிட்டதுனால இது எனக்கு சற்று தொங்கல் போலவே உள்ளது. ம் அதேமாரி டெக்ஸ்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ஃப்ரோசன் வந்து கொஞ்சம் கம்மி ஆகணும், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடணும் போல். நம்ம அவசரப்பட்டு கடிச்சிட்டோம். ம் ரொம்ப மைல்டான ஃப்ளேவருங்க, இனிப்பே இல்லை, ரொம்ப சாதாரணமாக இருக்குது. ஒரு வேளை உள்ளே உள்ளே போகும்போது டேஸ்ட் வருமானு தெரில, இன்னும் கொஞ்சம் அடி வைக்கலாம். ம் ம் அதான் உள்ளே கொஞ்சோண்டு சிரப் ஊற்றிப்பாங்க நினைக்கிறேன், அதனால் லைட்டாக அங்கே ஃப்ளேவர் வருது. நடுவில் கொஞ்சோண்டு இருக்கும் போல் ஃப்ளேவரு, அதனால் அதில் வருது, நல்லாயிருக்கு. மெல்லிலன்னா அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப சுமாராக இருக்குது. உள்ளே மட்டும் கொஞ்சோண்டு ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்காங்க, அதனால நல்லாயிருக்கு. இது வந்து ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ கொடுப்பேன்னா ஒரு சிக்ஸ்டி தான் கொடுப்பேன், அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் ப்ரைஸ் வைஸ் ஓகே, பட் இருந்தாலும் எதிர்பார்ப்பு அளவுக்கு இல்லை. அங்கே அங்கே போட்ட விளம்பரம், அந்த டெக்கரேஷனு அந்த அளவுக்கு இது இல்லை. இங்கே சாப்பிட்லாம், அதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்க, நம்ம அடுத்த கடைக்கு அப்படியே நடந்து வரும்போது இதை பார்த்தோம், மாச்சி. இதில் வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. இங்கே வந்து எல்லாமே ஃபார்ட்டி தான் போட்டிருக்காங்க. ஃபார்ட்டி தௌசண்ட் வியட்நாம் டோங் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல கேரமல் அது இதுன்னு நிறைய இருக்குது. நம்ம மேங்கோ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தது. மேங்கோ சீசன் வர வந்துருச்சு, இன்னும் நம்மளால மேங்கோ சாப்பிட முடியல. அதனால சரி இப்போ வந்து மேங்கோ சொல்லியிருக்குது, மேங்கோ சீஸ் மோஸ் அப்படின்றது ஒன்று கொடுக்குது. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, அங்கே கொடுக்குறாங்க நமக்கு. Thank you.
Me, not eat now.
Okay.
You wait fifteen minutes.
Oh fifteen minutes.
You can eat. Yes, because it's frozen.
Okay. Oh ஃப்ரோசனாக இருக்கான், அதனால் வந்து ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் சாப்பிடணுமா.
Thank you.
இப்போ நான் உள்ளே இருக்கிறத காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பர்ல, சின்னதாக இருக்குது. Forty thousand. Okay, நம்ம ஃபிஃப்டி தௌசண்ட் வந்தோம், மிச்சம் வந்து பத்து கொடுத்துருக்காங்க நம்ம கையில். ஓகேங்களா, வெயிட் பண்ணுவோம். பாருங்க, வாங்கியாச்சு. ஒன் டுவெண்ட்டி ஒன் ஹண்ட்ரட் கேட்டு பார்த்தோம். ஃபஸ்ட்டு தலையாட்டின மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நம்ம காசை கொடுத்த உடனே ஒன் டுவெண்ட்டி தான் நம்ம கலெக்ட் பண்ணாங்க. சரி சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு. முழுசாக வாங்கினா கொஞ்சம் ஹெவி ஆயிரும், அதனால் வந்து நம்மளால வந்து சாப்பிட்றது கஷ்டம், பேக் பண்ணிலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, கஷ்டம். வாசனை வர வரும். ம் ம் நல்லா இருக்கும். ஆனால் ரொம்ப ஸ்வீட்லாம் இல்லை, ரொம்ப சுமாராக தான் இருக்குது இந்த பழம். ம் ஒரு சிலர் இன்னும் நல்லா க்ரீமியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரெஃப்ரிஜரேஷனில் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ம் ம் அதுக்குள்ளே வண்டு மாதிரி ஒன்று வருது. நம்ம சாப்பிட விடாம பண்ணுது. ம் ஓகே தான். இன்னும் நல்ல கடையில் சாப்பிட்டு பார்க்கணும். இது ரொம்ப சுமாராக தான் இருக்குது. இது வந்து ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ கொடுப்பேன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி தான் கொடுப்பேன். எக்ஸ்பென்சிவாக தோணுது எனக்கு கொஞ்சம். But okay, ம் தைவானை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சீப்பு. நீங்கள் வரீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல கடையாக சூஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஓகேங்களா, வாங்க போவோம்.